அன்பான மக்களே, என்னங்க இது அடி தூளா பண்ணிட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு சொல்லி தெரியலையே. ஆனால் இதை எதிர்பார்க்கலங்க. சூப்பர் செம பட்டையை கிளப்பிட்டாங்க நம்மளோட மகாநதி டீம். அட்மினுக்கு தான் நம்ம ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும். இன்னைக்கு எத்தனை ப்ரோமோ விட்டுருக்காரு பாருங்களேன், நம்ம எதிர்பார்க்காத ப்ரோமோ, சரியான ப்ரோமோங்க. நிவினை மீட் பண்ண ப்ரோமோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, சூப்பராக இருக்குது. நிவினும் கா அதாவது நிவினும் விஜய் வந்து மீட் பண்ணி பேசிக்கிறாங்களே, உண்மையே விஜய் வந்து சூப்பருங்க, ஜெனூன் பர்சனாக இருக்கார், அவ்வளோ ஒரு இன்னசென்ட்டாக இருக்காருங்க. நிஜமாவே விஜயை பிடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தால் எல்லாம் நம்ம பண்ண தப்பு அப்படின்னு தெரிஞ்சாலே வந்து போய் போய் பேசுறது, எல்லாத்துக்கிட்டையும் போய் சாரி கேட்குறது சூப்பருங்க, செம்மங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இன்னைக்கு விஜயோட இது. நிவின்கிட்ட போய் பேசினார் இல்லையா, அந்த கான்வர்சேஷன் உண்மையாகவே சொல்கிறேன் இவ்வளோ அழகாக இருந்தது. அந்த பாட்டு இவங்களுக்கு சூப்பராக பொருந்தது, ஏலே தோஸ்துடா அப்படிங்கிற பாட்டு அவ்வளோ ஒரு அழகான பாட்டு, ஃப்ரெண்ட்ஸுக்காக இந்த பாட்டு அவ்வளோ அழகாக இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒத்து போச்சு அப்படிங்கிறதான். ஏன் அப்படின்னா விஜயே தேடி போய் நிவினை பார்த்து பேசுகிறார் இல்லையா, பேசிட்டு தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லும்போதே டாக்டரே என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு. ஐயோ ஏன் கேட்குறீங்க, நிஜமான சூப்பரான ப்ரொமோங்க இது. அவ்வளோ நான் நிஜமாவே இதை நான் பார்க்கலங்க. என்னோட கமெண்ட் செக்ஷனில் என்னோட சப்ஸ்கிரைபருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவங்க தான் வந்து நிவினும் விஜய் மீட் பண்ண ப்ரொமோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா, டக்குன்னு ஓப்பன் பண்ணால் வந்துருச்சுங்க. பயங்கர சப் செம ஹாப்பி, செம சர்ப்ரைஸு, எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது. செம ஆஹா அருமையான ப்ரொமோ. அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வெண்ணிலா ப்ரொமோ, காவேரி ப்ரொமோ வந்தது, அதுதான் நான் பார்த்துருந்தேன். ஏன்னா வீட்டில் கெஸ்ட்டு நிறைய வந்திருக்கிறதுனால இப்போ அப்போ பார்க்க முடியலைங்க, கொஞ்சம் லேட்டாக தான் பார்க்க முடியுது. சப்ஸ்கிரைபர்லாம் மன்னிச்சுக்கோங்க சரிங்களா. ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து கொஞ்சம் பிஸியாகவே இருப்பேன் நான், அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக லேட்டாக பார்க்குற மாதிரி இருக்குது. சூப்பருங்க, பயங்கரமாக இருந்தது இந்த ப்ரொமோ. நிவின் விஜய் ப்ரொமோ தூள் அடி தூள் எனக்கு சீக்கிரமாகவே நம்பர் ஒன் இடத்துக்கு வந்துடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் சரிங்களா. அவ்வளோ அழகான ப்ரொமோங்க, இந்த மாதிரி ப்ரொமோவை விடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.